நவராத்திரி 5ஆம் நாள் பஞ்சமி ஸ்கந்தமாதா தேவி, கார்த்திகேயனின் தாய். ஸ்கந்தமாதா தேவியின் கதை. தமிழில் ஸ்கந்தமாதா துர்காவின் ஐந்தாவது வடிவமாகும். ஸ்கந்த என்றால் கார்த்திகேயன், முருகன் மற்றும் மாதா என்றால் தாய் என பொருள். அம்மன் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மகனான கார்த்திகேயனின் தாய் என்பதால் ஸ்கந்தமாதா என்று அழைக்கப்படுகிறார். பழங்காலத்தில் தாரகாசுர அரக்கன் கடும் தவம் செய்து பிரம்மாவிடம் சிவனின் மகனால் மட்டுமே தான் கொல்லப்படுவேன் என்ற வரம் பெற்றான். சிவபெருமான் ஞான தரிசனத்தில் இருந்ததால் தாரகாசுரன் தன்னை பாதுகாப்பாக உணர்ந்தான். தேவர்கள் வேண்டுதலின்படி பார்வதி தேவி கடும் தவம் செய்து சிவனை மணந்தாள். அவர்களின் ஒருங்கிணைந்த சக்தியிலிருந்து 6 தீப்பிழம்புகள் தோன்றின. இந்த தீப்பிழம்புகளை வாயு மற்றும் அக்னி கங்கையில் கொண்டு சேர்த்தனர். சரவண பொய்கையில் 6 தாமரை மலர்களில் இந்த தீப்பிழம்புகள் 6 குழந்தைகளாக உருவெடுத்தன. இவர்கள் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். பின்னர் பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் ஒன்றாக அணைத்ததில் அவர்கள் ஆறுமுகன் கார்த்திகேயனாக ஒருங்கிணைந்தனர். இந்த குழந்தையை தன் மடியில் வைத்துக் கொண்ட அம்மன் ஸ்கந்தமாதா என்ற பெயர் பெற்றாள். ஸ்கந்தமாதா தேவியின் வடிவம். ஸ்கந்தமாதா தேவி 4 கைகளுடன் சிங்கத்தின் மீது அமர்ந்திருப்பார். 2 கைகளில் தாமரை பூக்களை வைத்திருப்பார். ஒரு கையில் குழந்தை ஸ்கந்தனை கார்த்திகேயன் ஏந்தியிருப்பார். மற்றொரு கையால் ஆசீர்வாதம் தருவார். சில சமயம் தாமரை மலரில் அமர்ந்திருப்பதால் பத்மாஸ்னி என்றும் அழைக்கப்படுகிறார். பிரார்த்தனை மற்றும் பலன்கள். பிரார்த்தனை: குடும்ப நலன், குழந்தைகள் பாதுகாப்பு, தாய்மையின் ஆசீர்வாதம் பெற பிரார்த்திக்க வேண்டும். அர்ப்பணிப்பு: வாழைப்பழம், மஞ்சள் நிற உடைகள், தயிர் சாதம், சுண்டல். பலன்கள்: குடும்ப ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், ஞானம் மற்றும் அமைதி. ஸ்கந்தமாதா மூல மந்திரம்: ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம, ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நமஹ. தியான மந்திரம்: சிங்காசனகதா நித்யம் பத்மாஞ்சித கரத்வயா சுபதாஸ்து சதா தேவி ஸ்கந்தமாதா யசஸ்வினி. ஸ்துதி மந்திரம்: யா தேவி சர்வபூதேஷு மா ஸ்கந்தமாதா ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. இந்த மந்திரங்களை 108 முறை ஜபித்தால் குடும்ப சமாதானம், தாய்மையின் பேறு மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நாளின் நிறம்: 5ஆம் நாளுக்கு பச்சை நிறம் சிறப்பானது. இது இயற்கை, வளர்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியின் அடையாளமாகும்.
ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம.
தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் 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 தேவி ஸ்கந்தமாதாயை நம.
நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை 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 நம.
ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம. ஓம் தேவி ஸ்கந்தமாதாயை நம.